Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கீழமூவர்க்கரை மீனவ கிராமத்தில் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்து கடலில் இறங்கி கருப்பு கொடி போராட்டம். அதிகாரிகள் கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்ததால் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழமூவர்க்கரை மீனவ கிராமம் அமைந்துள்ளது. இங்கு சுமார் 800க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த மீனவ கிராமத்தில் அடிப்படை வசதிகளான சமுதாய கூடம், ரேஷன் கடை, மீன்வலை கூடம், தூண்டில் வளைவு உள்ளிட்ட வசதிகள் கடந்த 20 ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் எதுவும் செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டி வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க போவதாகவும், அதிகாரிகள் அரசியல்வாதிகள் யாரும் வாக்கு கேட்டு மீனவர் கிராமத்திற்கு வரக்கூடாது எனவும் சுவரொட்டிகள் ஒட்டி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் கடந்த 4ஆம் தேதி கடலில் இறங்கி கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 4 மணி நேரம் போராட்டம் நடந்த நிலையில் பேச்சுவார்த்தைக்கு சென்ற சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள் உள்ளிட்டோரை மீனவ கிராம மக்கள் கருப்பு கொடி காட்டி திருப்பி அனுப்பினர். மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தியதால் அப்போது பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சீர்காழி கோட்டாட்சியர் அர்ச்சனா, வட்டாட்சியர் இளங்கோவன், மீன்வளத்துறை உதவி இயக்குனர் மோகன்குமார், திருவெண்காடு காவல்துறை ஆய்வாளர் அண்ணாதுரை, கடலோர காவல்படை ஆய்வாளர் புயல் பாலச்சந்திரன் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் முன்னிலையில் மீனவ கிராம தலைவர் வெங்கடேசன் மற்றும் பஞ்சாயத்தார்கள் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் மீனவ கிராம மக்களின் கோரிக்கையை அனைத்தும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று 6 மாதத்தில் இருந்து ஒரு வருடத்திற்குள் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றி தரப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. இதனையடுத்து மீனவர்களின் கோரிக்கைகள் வரும் சட்டமன்ற தேர்தலுக்குள் நிறைவேற்றப்படும் எனவும், அவ்வாறு தவறும் பட்சத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலை கீழமூவர்க்கரை, மேலமூவர்க்கரை, சாவடிக்குப்பம், கோணியாம்பட்டினம் ஆகிய மீனவ கிராமத்தினர் முழுமையாக புறக்கணிப்போம் எனவும், தற்காலிகமாக தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை வாபஸ் பெறுவதாகவும், எங்கள் மீனவ கிராமத்திற்கு வாக்கு கேட்க வருபவர்கள் எங்களின் கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்த பிறகு வாக்கு கேட்க வேண்டும் எனவும் கீழமூவர்க்கரை மீனவ கிராம தலைவர் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார்.